எம்ஜிஆர் அவர்களால் செல்வி jayalalithaa அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பதவி புடுங்கப்பட்டு தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி அன்றைய அதிமுக செல்வி jayalalithaa அவர்களுக்கு கொடுத்த நெருக்கடி. அதே மாதிரி மீண்டும் எம்ஜிஆர் அவர்களால் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுக்கப்பட்ட செல்வி jayalalithaa, இதனுடைய வரலாற்றை இன்றைய பதிவுல நம்ம பார்க்கலாம். matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அதிமுக அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் துவங்குனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்துல ஆட்சியை பிடித்தது அதிமுக. அன்றைய எதிர்க்கட்சி தலைவராயிருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் அதிமுகவுக்கு எதிராக பல கேள்விகளை மக்கள் மத்தியில தொடுத்துட்டு வந்தார். அந்த நேரத்துல தான் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய செயல்பாடுகளையும் கட்சியினுடைய செயல்பாடுகளையும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு பிரபலமான ஆள் வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அன்று நடிப்பு துறையிலையும் பத்திரிகை துறையிலையும் இயங்கிக்கிட்டு இருந்த செல்வி jayalalithaa அவர்களை அதிமுகல இணைக்கிறாரு எம்ஜிஆர் அவர்கள். அடிப்படை உறுப்பினராக செல்வி jayalalithaa இணைகிறார் அதிமுகல. அதை தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவி எம்ஜிஆர் அவர்களால் செல்வி jayalalithaa அவர்களுக்கு கொடுக்கப்படுது. அன்று சில நபர்களால் விமர்சனம் எழுந்தது, அதிமுகவுடைய கொள்கைய செல்வி jayalalithaa சொல்லித்தான் தெரிய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் எழுந்த நேரத்துல ஆர் எம் வீரப்பன் ஒரு அறிக்கை விடுறாரு. செல்வி jayalalithaa அவர்கள் அதிமுகவுடைய கொள்கையை உருவாக்குபவர் அல்ல, கொள்கையை எடுத்துச் சொல்பவர் என்று ஆர் எம் வீரப்பன் ஒரு அறிக்கை வெளியிட்டார் திரு எம்ஜிஆர் அவர்கள் சொல்லி. எம்ஜிஆர் அவர்களுடைய கனவு திட்டமான சத்துணவு திட்டத்தை மக்களிடத்துல பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக செல்வி jayalalithaa அவர்களுக்கு சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு பொறுப்பு jayalalithaa அவர்களுக்கு கொடுக்கப்படுது. அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அமெரிக்காவுக்கு மேல் சிகிச்சைக்காக அவர் செல்லக்கூடிய நேரத்துல திரு jayalalithaa அவர்கள் கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறார். கொள்கை பரப்பு செயலாளர் பதவியும் பறிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நடந்த தேர்தல்ல செல்வி jayalalithaa அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடாது, பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது கட்சியினுடைய சில மூத்த நிர்வாகிகள் சொல்றாங்க. அதையும் மீறி தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க செல்வி jayalalithaa. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் ஆட்சியில அதிமுக வருது. எம்ஜிஆர் அவர்கள் சிகிச்சை முடிந்து வந்த உடனேயே மீண்டும் அதிமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை செல்வி jayalalithaa அவர்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் வழங்குறாங்க.